இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 21 முதல் 43 முடிய. இயேசு படகிலேறி கடலை கடந்து மீண்டும் மறுகரையை அடைந்ததும் பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவர் கடற்கரையில் இருந்தார். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். இயேசுவும் அவருடன் சென்றார். பெரும் திரளான மக்கள் அவரை நெருக்கிக் கொண்டே பின்தொடர்ந்தனர். அப்போது 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் மருத்துவர் பலரிடம் தமக்கு உள்ளதெல்லாம் செலவழித்தும் ஒரு பயனும் அடையாமல் மிகவும் துன்பப்பட்டவர். அவர் நிலைமை வர வர மிகவும் கேடுற்றது. அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கிடையில் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையை தொட்டார். ஏனெனில் நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று அப்பெண் எண்ணிக்கொண்டார். தொட்ட உடனே அவருடைய இரத்தப்போக்கு நின்று போயிற்று. அவரும் தம் நோய் நீங்கி நலம் பெற்றதை தம் உடலில் உணர்ந்தார். உடனே இயேசு தம்மிடமிருந்து வல்லமை வெளியேறியதை தம்முள் உணர்ந்து மக்கள் கூட்டத்தை திரும்பி பார்த்து, என் மேலுடையை தொட்டவர் யார் என்று கேட்டார். அதற்கு அவருடைய சீடர்கள் அவரிடம், இம்மக்கள் கூட்டம் உம்மை சூழ்ந்து நெருக்குவதைக் கண்டும் என்னை தொட்டவர் யார் என்கிறீரே என்றார்கள். ஆனால் அவர் தம் மேலுடையை தொட்டவரை காணும்படி சுற்றிலும் திரும்பி பார்த்து கொண்டிருந்தார். அப்போது அப்பெண் தமக்கு நேர்ந்ததை அறிந்தவராய் அஞ்சி நடுங்கிக் கொண்டு அவர் முன் வந்து விழுந்து நிகழ்ந்தது அனைத்தையும் அவரிடம் சொன்னார். இயேசு அவரிடம், மகளே, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார்.
அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது தொழுகை கூட தலைவருடைய வீட்டிலிருந்து ஆள்கள் வந்து அவரிடம், உம்முடைய மகள் இறந்து விட்டாள், போதகரை ஏன் இன்னும் தொந்தரவு செய்கிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்னது இயேசுவின் காதில் விழுந்ததும் அவர் தொழுகை கூட தலைவரிடம், அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விடாதீர் என்று கூறினார். அவர் பேதுரு, யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனான யோவான் ஆகியோரை தவிர வேறொருவரையும் தம்முடன் வரவிடவில்லை. அவர்கள் தொழுகை கூட தலைவரின் வீட்டிற்கு சென்றார்கள். அங்கே அமளியையும் மக்கள் அழுது ஓலமிட்டு புலம்புவதையும் இயேசு கண்டார். அவர் உள்ளே சென்று, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து நகைத்தார்கள். ஆனால் அவர் அனைவரையும் வெளியேற்றிய பின் சிறுமியின் தந்தையையும் தாயையும் தம்முடன் இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு அச்சிறுமி இருந்த இடத்திற்கு சென்றார். சிறுமியின் கையை பிடித்து அவளிடம், தலித்தா கூம் என்றார். அதற்கு சிறுமி, உனக்கு சொல்லுகிறேன், எழுந்திடு என்பது பொருள். உடனே அச்சிறுமி எழுந்து நடந்தாள். அவள் 12 வயது ஆனவள். மக்கள் பெரிதும் மலைத்து போய் மெய்மறந்து நின்றார்கள். இதை யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று அவர் அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவளுக்கு உணவு கொடுக்கவும் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனித அருளானந்தருடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இவரை புனித ஜான் தி பிரிட்டோ என்றும் சொல்லுவார்கள். இவர் ஒரு இயேசு சபை குருவானவர், லிஸ்பன் நகரை சார்ந்தவர். 1647ஆம் ஆண்டு இந்த மண்ணுலகில் பிறக்கிறார். பிப்ரவரி மாதம் 4ஆம் நாளிலே 1693ஆம் ஆண்டில் மறை சாட்சியாக கிறிஸ்துவிற்காக இரத்தம் சிந்தி தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறார். 45வது வயதில் தன்னுடைய வாழ்வை முடித்து கொண்ட இந்த புனிதர் செம்மன் புனிதர் என்றும் நம் தமிழகத்திலே சிவகங்கை மறை மாவட்டத்திலே ஓரியூர் என்னும் இடத்திலே இன்றும் வல்லமையோடு பரிந்து பேசக்கூடிய, அற்புதங்களை அதிசயங்களை செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்த புனிதராக மக்களுடைய வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அருளை பெற்றுக் கொடுப்பவராக இருக்கிறார். இந்த புனித அருளானந்தர் ஓர் வசதி படைத்த குடும்ப பின்னணியிலிருந்து வருகிறார். இவருடைய தந்தை ஒரு ஆளுநராக இருந்தார் என்றும் சொல்லுகிறார்கள். இவர் படித்து பட்டம் பெற்றவராகவும் இருக்கிறார். வசதியை, படிப்பை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெளிநாட்டிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வந்து இங்கே உள்ள கலாச்சாரம், உணவு முறை, மொழி எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு மக்கள் மத்தியில் கிறிஸ்துவை அறிவிக்கிறார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவிங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொன்னாரே, அந்த கட்டளையை ஏற்று நற்செய்தியை அறிவிக்கிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிய வேண்டும், அப்பொழுதுதான் அது மிகுந்த பலன் கொடுக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொன்னாரே, அதுபோல ஒரு மறைசாட்சியாக இந்த மண்ணுலகில் மடிந்து இன்றும் பலன் கொடுத்து கொண்டிருப்பவர்தான் புனித அருளானந்தர். இந்த புனித அருளானந்தர் வழியாக இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானைப் போல இந்த அருளானந்தரும் ஒரு இறைவாக்கினராக துணிவோடு தவறை சுட்டி காண்பித்தவர், துணிவோடு நற்செய்தி அறிவித்தவர். நாமும் இந்த புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்ளுவோம். தைரியமாக துணிவோடு உண்மையை எடுத்து சொல்லக்கூடிய மனிதர்களாயிருப்போம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண் இயேசுடைய உடையை தொடுகிறார். உடனே நலம் பெறுகிறார். இயேசுடைய உடையை தொட்டாலே நான் நலமடைவேன் என்ற நம்பிக்கையோடு அந்த இரத்தப்போக்குடைய பெண் இயேசுவை தொட்டார், நலமடைந்தார். நாமும் நம்முடைய நோய்களிலிருந்து விடுதலை பெற முழுமையான நம்பிக்கையோடு இயேசுவை தேடி வருவோம், அவரை தொடுவோம். நிச்சயமாக நம்முடைய உடல் உள்ள நோய்களிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடியவராயிருக்கிறார். அதே போல 12 வயது சிறுமி இறந்து போய்விடுகிறார். அந்த யாயீரினுடைய மகளை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். சிறுமி உறங்குகிறாள் என்று சொல்லி சிறுமியை அந்த உறக்கத்திலிருந்து எழுப்பி விடுகிறார். அந்த உறக்கம் என்பது இறப்புதான். ஆனால் சாவை வெல்லும் ஆற்றல் கொண்ட நம் ஆண்டவர் இயேசு சிறுமிக்கு உயிர் கொடுத்து எழுப்பி விடுகிறார். இந்த இரண்டு இடங்களிலும் நாம் பார்க்கக்கூடியது இறை நம்பிக்கை. அந்த இரத்தப்போக்குடைய பெண்ணும் ஆண்டவர் இயேசுவால் என்னை குணப்படுத்த முடியும் என்று சொல்லி இயேசுவை நம்பினார். அவரிடமிருந்த அந்த இறை நம்பிக்கை பெரியதாயிருந்தது. அதே போல யாயீரும் இயேசு ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். எனவேதான் ஆண்டவர் இயேசு அவருடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தினார். அஞ்சாதீர், நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். உடல் நோய்கள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்திலே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், பொருளாதார இழப்புகள், நம்முடைய வாழ்விலே நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தடைகள், இவைகளையெல்லாம் பார்க்கிற பொழுது நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். இதோ ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், அஞ்சாதீர்கள், உங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக சாவிலிருந்து உயிர்த்தெழச் செய்யும்படியான ஆற்றல் கொண்ட நம் ஆண்டவர் இயேசு, நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ இந்த நாளிலே உங்களுக்கும் அத்தகைய விடுதலையை, ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித அருளானந்தரை எங்களுக்கு பரிசாக தந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போம் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் கொண்டாடக்கூடிய புனித அருளானந்தரை போல, புனித திருமுழுக்கு யோவானை போல ஆண்டவரே, நாங்களும் நல்ல இறைவாக்கினர்களாய் செயல்படும்படியாக எங்களை ஆசீர்வதி. உண்மையை எடுத்துரைக்கும்படியான துணிவை நீர் எங்களுக்கு தாரும். இந்த ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதோ இரத்த போக்குடைய பெண்ணை நீர் ஒரு நொடி பொழுதிலே குணப்படுத்தியது போல இந்த நோயாளர்களையெல்லாம் நீரே தொட வேண்டும், நீரே அவர்களை குணப்படுத்த வேண்டும். நாங்கள் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து இந்த வேளையில யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்கள் அத்துணை பேரையும் ஆண்டவரே நீர் உம்முடைய திருமுக ஒளியினால் நிரப்புவீராக.
படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. அரசு பொதுத் தேர்வை எழுதி காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்விலும் வாழ்விலும் இவர்கள் வெற்றி பெறும்படியா நீர் ஆசீர்வதித்தருளும். எந்த தீமையும் எந்த விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பு நிலைத்திருப்பதாக. என் அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொன்ன ஆண்டவரே, உம்முடைய அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கும்படியாய் ஆசீர்வதி. ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் நீர் கற்றுக் கொடுத்தருளும் ஆண்டவரே. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். வெளிநாடு வேலைக்காக, வெளிநாட்டு படிப்பிற்காக தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணங்களும் ஏக்கங்களும் இன்றே நிறைவேறுவதாக ஆண்டவரே. இதோ வழக்குகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வெற்றியை கொடுப்பீராக. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.